அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே ஜிசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம யா கனிய்யு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅதிக அன் மஅசியதிக பிஃபதுலிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரதா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதி வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனூ பில்லாஹி வ ரசூலிஹி அல்லதீன ஆமனூ பில்லாஹி வ ரசூலிஹி வ இதா கானூ மஅஹு அலா அம்ரின் ஜாமிஇன் லம் யத்ஹபு ஹத்தா யஸ்தஅதினூஹு இன்னல்லதீன யஸ்தஅதினூனக உலாயிக அல்லதீன யுமினூன பில்லாஹி வ ரசூலிஹி ஃபஇதா ஸ்தஅதனக லிபஅதின் ஷஅனின் ஃபஅதன் லிமன் ஷீத மின்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹுமுல்லாஹ் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். وعن سهل بن سعيد رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من يضمن لي ما بين لحييه وما بين رجليه أضمن لهم الجنة. رواه البخاري. وعن عبد الله بن مسعود رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூக் வ கிதாலுஹு குஃபுர். முத்தஃபகுன் அலைஹி. சர்வ புகழும் தனித்தோனாகிய நம்மை படைத்து பரிபாலனம் செய்கின்ற ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகிய சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையதுல் காயினாத் அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் மீதும் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சகாக்கள், தோழர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சுஹதாக்கள், உண்மையான மூமின் மூமினாத்துக்கள், அப்ரார்கள், நம்முடைய தாய் தந்தை மனைவி மக்கள் பேரம்பேத்தி பிள்ளை குட்டி வாரிஸ் கியாம நொடி நாள் வரை முழு சமூகத்தின் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் மகஃபிரத்தும் இத்துக்கும் மினன் நீரானும் கிடைக்கட்டுமாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகமும் உலகத்தில் அமையப்பெற்று காரண சாதனங்களாக படைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து விதமான சாதனங்களும் அல்லாஹ் மனித சமூகத்திற்காக படைத்திருக்கின்றான். இந்த படைப்பினங்களிலே மனிதனுக்கு பிரயோஜனமானதும் உண்டு. மனிதன் அதை புழங்கினால் மரணிக்கக்கூடிய மரணத் தருவாயில் விடக்கூடிய பொருள்களும் உண்டு. எதுவானாலும் அல்லாஹும் மனிதனுக்காக வேண்டி படைத்திருக்கின்றான். தனது அருள்மறையிலே மிக தெக்க தெளிவாக அல்லாஹ் சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ஹுலிகலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ. உலகத்தில் உண்டான அனைத்து படைப்பினங்களையும் மனித சமூகத்திற்காக அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கான். அது நவதானியங்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், மரம் செடி கொடிகளாக இருக்கட்டும், மனிதனுக்கு பிரயோஜனமுடைய பொருளாக இருக்கட்டும், பல வர்க்கங்களாக இருக்கட்டும், ஜந்துக்களாக இருக்கட்டும், மனிதனை தீண்டினால் ஒரு நொடியில் மரணிக்கின்ற ஜந்துக்களாக இருக்கட்டும், வாளை தலையை உயர்த்தி வாளை பூமியின் மீது நட்டு வைத்து அதனுடைய வாயிலிருந்து துப்பினால் மனிதன் அந்த எச்சியின் விஷம் பட்டவுடன் சாகக்கூடிய பொருள்களாகட்டும், அனைத்துமே அல்லாஹ் குர்ஆனில் சொன்னது ஹுலிகலக்கும் மாஃபில் அர்லி ஜமீஆ, உங்களுக்கு தான் நான் படைச்சிருக்கேன்ட்டான் அல்லாஹ். மனித ஆய்வுகளில் அதை ஆய்வு செய்து விவரிக்கக்கூடியவர்களை விஞ்ஞானிகள் என்று சொல்கிறோம். அது அல்லாதவர்கள் அஞ்ஞானிகள். அஞ்ஞானிகள் தான் இந்த உலகத்தில் மிகைத்து வாழுகின்றார்கள்.
விஞ்ஞானிகள் நிறைந்த நபர்கள் அதை உதாசீனப்படுத்திவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆக இந்த உலகத்துடைய படைப்பீனங்களில் சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதி பெறுவதற்காக வேண்டி குர்ஆனை கொண்டு ஹதீஸை கொண்டு இஜ்மா கியாஸ் இமாமங்கள் சென்ற வழியிலே ஆய்வு பண்ணக்கூடியவர்கள் நிறைந்த மக்கள் இருக்குகின்றார்கள் என்பதை நாம் உணர்வதென்பது கிடையாது. நாம் சிந்திக்கணும். ஆகையினால் இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நிறைந்த அருள்களை கொடுத்திருப்பதனுடைய மூல நோக்கம் வெற்றி பெறுவதற்காக, அவனை தூய்மைப்படுத்துவதற்காக, அவனை மிக சீரும் சிறந்தவனாக சிறப்பான அம்சங்களில் அல்லாஹ் ஆக்கி வைப்பதற்காக. ஆனால் மனிதன் இன்னைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கான்? தான் தோன்றியாக தான் நஃப்ஸில் பட்டதை சிந்திக்கக்கூடிய தெளிவில்லாமல் அதை உணர்வு ஆக்கப்பூர்வமான நிலையில் ஆக்காமல் இந்த உலகத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கான். இதற்கு நோக்கம் என்ன? தன்னைத்தான் அறிவாளியாக நினைத்து அறிவை இழக்கின்ற அறிவீனனாக வாழ்ந்து கொண்டு படைத்தவனுக்கோ படைத்த பொருளை அனுபவிப்பதற்கோ அல்லது அந்த படைத்த பொருளுக்கு நன்றி செய்வதற்கோ இவன் உலகத்தில் மாறு புரிகின்ற மாபாதக செயலைத்தான் அதிகமாக இவன் செஞ்சு கொண்டிருக்கான். மனிதன் என்று சொன்ன உடனேயே உணர்வுக்கு வருவது நன்றி உள்ளவனாக வாழ வேண்டும். அந்த நன்றி எப்படி இருக்க வேண்டும்? அருள்மிக்க நிலைகளிலே ஆகிவிட வேண்டும். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கு? ஒரு பொருளை உபயோகிக்கும் முன்ன அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லாக் லாக் சுக்கூர், லக்கல் ஹம்து வலக்க ஷுக்கூர், இவைகளெல்லாம் நமது வாயிலே வருவதில்லை. சாதாரண புழுப்பூச்சிகள் கூட யா அல்லாஹ் எங்கிருந்தோ இருக்கக்கூடிய உணவை உனது அருளை கொண்டு எனக்கு நீ வழங்குகின்றாய், நான் உண்டு கொண்டு உனக்கு நன்றி பாராட்டக்கூடியவனாக நன்றி நினைக்கக்கூடியவனாக ஆக்கு, அல்ஹம்துலில்லா, நன்றி கெட்ட மனித கூட்டத்தில் ஆக்கி விடாதே என்று புழு பூச்சிகள் துவா செய்வதை கூட நாம் பார்க்க முடியுது.
மனிதனாக பிறந்த நாம் மாணிக்கமாய் மாறுவதற்கு பகரமாக மகிடம் சூடி வாழ்வதற்கு பகரமாக அஞ்ஞான மடமையில் வேறு அறுக்கப்பட்ட ஜந்தை விட மோசமாக இன்னைக்கு நாம் நம்மை சித்தரித்து இன்னைக்கு ஆக்கி கொண்டிருக்கின்றோம். அனைத்தும் நமக்குத்தான். ஆனால் நாமும் அவைகளை அழித்து பயன்படுத்தக்கூடிய நிலையில் படித்தவனுக்கு, படைத்தவனுக்கு, படைப்பை நமக்கு விளக்கியவனுக்கு நன்றி செய்கின்றோமா? மனிதன் படிச்சுட்டா பட்டதாரின்றான், கொஞ்சம் விளக்கம் கிடைச்சிருச்சுன்னா அறிவாளி விஞ்ஞானின்றான், சிலதை ஆய்வு பண்ணிட்டான்டா நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன்றான். சந்திர மண்டலம், தண்ணி மண்டலம், பூமி மண்டலம், பெட்ரோல் மண்டலம், உலோகப் பொருளின் மண்டலம் எல்லாத்தையும் நாம் படித்து கரைத்து குடித்து அதை எடுத்து நான் அதை விற்பனைக்கு கொண்டு வந்துட்டேன்றான். ஆனால் இதையெல்லாம் கொடுத்த அல்லாஹ் மிக சிம்பிளாகத்தான் சொல்லியிருக்கான். எப்படி? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், வல்லாஹு அலீமுன் பிதாத்திஸ் சுதூர், வல்லாஹு யஅலமு ஹாயினத்துல் அயுனி வமா ஃபிஸ் சுதூர். எத்தனை ஆயத்து வேணும்? நாம ஏன் இதெல்லாம் நிராகரிக்கின்ற நிலை? புடம்போட்டவர்களை சிந்திக்க வைப்பதுதான் தீன். புடத்தை வேறு அறுத்தவர்களை புணமாக ஆக்குவதுதான் உலகப் பொருள். நமக்கு எது தேவை? அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தனது அருள்மறையிலே குறிப்பிடுகின்ற பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமினூ பில்லாஹி வரசூலி. மூமினுடைய லட்சணத்தை குறிப்பிடுறான் அல்லாஹ். மூமின்கள் யார் தெரியுமா? அந்த மூமின்கள் அல்லாஹுவை கொண்டும் ரசூலை கொண்டும் உறுதிப்பாடோடு சந்தேகமின்றி அறிந்து வாழ்வார்கள். வைதா கானு மஅஹு, அந்த மூமின்கள் ஒரு மூமினோடு இருக்கும்போது அல்லது அலா அம்ரின் ஜாமியின், ஒரு ஒட்டுமொத்த ஒற்றுமையான காரியத்தை கூட்டத்திலே பேசுகின்ற பொழுது அல்லது ஒன்று சேர்ந்து இருக்கின்ற பொழுது லம் எதுஹபு ஹத்தா யஸ்தஅதினூஹு, அந்த கூட்டத்தில் அனுமதி பெறாமல் அது முடியும் வரை வெளியிலே செல்ல மாட்டார்கள்.
மூமினுடைய லட்சணம். ஆனால் இன்னைக்கு முஸ்லிம்களுடைய லட்சணம் முகரக்கட்டை எப்படி இருக்குன்னு சொன்னால், ஜும்மாவுலையோ ஒரு பொது உபதேசத்திலேயோ ஒரு புது நியதியான பொது கூட்டத்திலேயோ மார்க்கத்தை பற்றி வியாக்கியானம் செய்கின்ற கூட்டத்திலேயோ பேசும்போது காரித்து போவான், மூக்கு சிந்த போவான், அந்த கூட்டத்தை புறக்கணிச்சிட்டு போவான். இவர் என்ன பயான் செய்கிறார், அறுக்கிறாருண்டுவான். அற்ப சாக்கடையில் படுத்து உழலுவதற்காக, அந்த சிற்றின்பத்தில் துர்நாற்றத்தை மனைவியின் மூலமாக வெளிப்படுத்துவதற்காக நிறைந்த நேரத்தை செலவிடுகின்ற ஆணும் பெண்ணும் நமது வாழ்வை எப்படி ஆக்கியிருக்கோம் சிந்திக்க வேணாமா? ஒரு அரை மணி நேரம், கால் மணி நேரம் மார்க்கத்தை, குர்ஆன் ஹதீஸின் விளக்கத்தை, உபதேசத்தை கேட்க வழி இல்லை, யோக்கியதைகள் இல்லை. ஜும்மாவில் குத்துபாவில் வந்து சேர்றான். குத்துபாவில் உனக்கு என்ன விளங்கும்? நீ அரபி பண்டிட்டுக்கா பிறந்திருக்க, இல்லை அரபி பண்டிட்டில் அரபு நாட்டில் போய் பழகிட்டு வந்திருக்கியா? அஜர்த்து ஓதுவார், அல்ஹம்துலில்லா ஊசி கும்பி தக்குவல்லா வ ஐயாய என்றெல்லாம் அஜர்த்து ஓதுவாங்க. நமக்கு என்ன விளங்கும்? ஊசி நூல் எடுத்து அஜர்த்து தைக்க சொல்கிறாரு போலன்னு விளங்கி உட்காந்துருப்பான் நிர்மூட மூடி. நாம் உணரணும். ஜும்மாவில் அதான் பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அல்லாஹ் என்று சொல்லும் போதே விரைந்து பறந்து பள்ளிக்கு ஓடணும். ஒளி செஞ்சுட்டு இஸ்திகாரா தொழுதுட்டு, தஹியத்துல் மஸ்ஜித் தொழுதுட்டு, பிறகு சுன்னத்தை தொழுதுட்டு, சலவாத்து ஓதிட்டு பள்ளியில் உட்காரணும். நமக்கு அந்த அவகாசம் இருக்கா? அந்த அவகாசத்துடைய நிலைகளை மூலமாக நாம் நினைத்து பார்க்கின்றோமா? ஏன் இல்லை? உலகத்திற்காக, உலக சிற்றின்பத்திற்காக, எஞ்சான் வயிற்றில் வயிற்றை நிரப்புவதற்காக, ஆறிஞ்சி பொருளை அவனை மனோச்சையை வெளிப்படுத்துவதற்காக துர்நாற்றத்தை நோக்கிதான் மனிதர்கள் நிறைந்த படையெடுத்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நம்மை அமலின் மூலமாக உயிர்வாக்கின்ற உத்தம திருத்தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த பாதையை, அந்த வழிமுறையை எடுத்து நடக்க மறுத்தவர்களாக வாழ்கின்றார்கள் என்று நினைக்கும் போதுதான் இந்த முன்னால் கூறப்பட்ட ஆயத் யாருக்கு வேலை செய்கின்றது, யாரை புடம்போடுகின்றது, யாரை உயிர்வாக்கி ஆக்குகின்றது, எந்த கூட்டங்கள் ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தால் அங்கிருந்து செல்லாது என்பதை மிக தெளிவாக அல்லாஹ் சொல்கிறான். அலா அமரின் ஜாமியின் லம் எதுஹபு ஹத்தா யஸ்தஅதினூஹு. அப்போ ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய மூமின்கள் அது துஆ முடிந்து ஸலவாத் ஓதி கலையும் வரை அந்த கூட்டத்தை விட்டு எழுந்திருக்க மாட்டார்கள். ஆனால் இன்னைக்கு ஜும்மாவில் போய் பாருங்க, கடைசியாக வர்றவன் மொதல் போவான், மொதல் வரக்கூடிய 10:30 கடைசியாக போவாங்க. இது எல்லா நிலையிலையும் சரி, திராவிகளையும் சரி, பெருநாள் தொழுகையிலையும் சரி, அல்லது ஒரு விசேஷங்கள்லையும் சரி. பெருநாளில் தஸ்பி திக்ர் ஃபிக்ர் ஓத அங்கே நேர இடம் இருக்காது, இது நேரம் இருக்காது. தக்பீர் இமாம் சொல்லி கொடுக்கும்போது தடப்பட தடப்பட தடப்படன்னு வந்து வலிக்கு விழுந்து கால் ஒடிஞ்சு கட்டு போட்டு விட்டு கிடப்பானுங்க. இதெல்லாம் இன்றைக்கு அநாகரீகமான நிலை. காரணம் என்ன என்பதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன யஸ்ததீனுனக, அப்படி அந்த கூட்டத்தில் உட்கார்ந்து ஏதாவது முக்கிய தேவை இருந்தால் நபி அந்த மக்கள் சுவால் செய்வாங்க, உங்களுக்கு அனுமதி கேட்பாங்க. உலாயிக்கல்லதீன யுமினூன பில்லாஹி வ ரசூலி, அல்லாஹ் ரசூலை ஈமான் கொண்டவர்கள் அனுமதி கேட்டால் ஃபஸ்ததினூக, நீங்கள் அனுமதி கொடுங்க, போகட்டும், போயிட்டு வந்துடட்டும். லிபாலி ஷைனிஹும், ஏதாவது முக்கிய காரணத்துக்காக போகட்டும். ஃபஅதன் லிமன் ஷிஅத, நீங்கள் அந்த அத்தியாவசியத்தை என்னன்னு கேட்டு நீங்கள் அனுமதி கொடுங்க. மின்ஹும், உங்களில் நின்றும் அவர்களில் நின்றும். வஸ்தக்ஃபிர் லஹுமுல்லாஹ், அல்லாஹ் அந்த கூட்டத்திலே முடிவெடுக்கு முன் சென்றதற்காக, அனுமதியோடு அனுமதி பெற்று சென்றதற்காக அல்லாஹ் மன்னிப்பான். சிம்னாச்சுக்கு காரி மூக்கு சிந்துற மாதிரி, துப்புற மாதிரி, பீடி குடிக்கிற மாதிரி, ஒன்றுக்கு போகிற மாதிரி போகிறவங்கள குப்பை மேட்டில் குண்டி தள்ளிடுவான். ஃபாதன், அனுமதி கொடுங்க. லிமன் ஷைத்த வஸ்தக்ஃபிர் லஹுமுல்லா இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். எல்லா இடத்துலையும் அல்லாஹ் கஃபூராக ரஹீமாக இருக்கான். இந்த கஃபூரு ரஹீமு அல்லாஹ்வுடைய தன்மை இல்லையானால் மானிட சமூகம் அந்த பார்வையில் எரிந்து சாம்பலாக நீந்து விடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக நம்மை. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சமூகம் தன்னை வெற்றியின் பாதையிலே அழைத்து செல்வதற்கு பகரமாக, இஸ்லாமிய சமூகம் தன்னை உயர்வாக்கக்கூடிய பாதைகளிலே செல்வதற்கு பகரமாக பின்தங்கிய அசால்ட்டான அஜாக்கிரதையான வெற்றி இன்மையின் பக்கத்தில் சென்று கொண்டு இந்த உலகத்தினுடைய பொருளையும் நாம் வாழதான் வந்திருக்கின்றோம் என்று தக்க வைக்கின்ற வாழ்விலே ஆதாரமாக அடிப்படையாக வைத்துத்தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைக்கும் போது, அதனால தான் அல்லாஹ் பிரித்தான் இஸ்லாம், முஸ்லீம், மூமின்.
முஸ்லிம் என்றெல்லாம் இங்கே குர்ஆனிலே பிரித்து சொல்லப்பட்ட அதனுடைய நோக்கங்கள் தர்ஜாவைக்கு போன்று அவர்களுக்கு வெற்றி கிடைப்பதற்காக நாம் நம்மை தூய்மையாக்கக்கூடிய பணிகளில் உயர்வானவைகளை நாம் எடுக்க வேணும். எப்படி உலகத்தில் தூய்மை பணி நடைபெறுகின்றதோ நமது வாழ்வில் தூய்மை பணி, உயர்வின் பணி, நம்ம அகத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய பணி, உயர்வாக்கக்கூடிய தக்கப்பலான மக்பூலான அமல் செய்யக்கூடிய பணி அதிகமாக அதிகரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் கஃபூராக ரஹீமாக நம்மளோட இருப்பான் அல்லாஹ். ஆகையினால் சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் நடைமுறையில் வெற்றி பெற்று வாழ அல்லாஹ்வினுடைய மகத்துவத்தை பெற நாம் முயற்சிக்க வேண்டும். என் உயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மனித சமூகம் பிறந்ததிலிருந்து மரணிக்கின்ற வரை அதில் எல்லா துறையிலும் மனிதனுக்கு தூய்மையையும் மென்மையையும் அமல்களையும் உயர்வுகளையும் கற்றுக் கொடுத்திருக்காங்க. குற்றங்கள் மன்னிப்பதற்குண்டான அவகாசங்களையும் அல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்திருக்கான். அவைகளை கற்றுணர்ந்து உயர்வாக ஆக்கிக் கொள்வதற்குண்டான சிறப்பு சாராம்சங்களை நாம் வெளிப்படுத்திக் கொள்வோமேயானால் நாம் உயர்வானவர்களாக நாம் வாழ முடியும். எனவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை பரக்கத்து பொருந்திய முபாரக்கான தையிபத்தான அருளை கொண்டு நம்முடைய அகப்புறங்களை அல்லாஹ் தூய்மையாக்குவதுடன் அவன் நாம் செய்கின்ற அமல்களிலே பெருமை, பொறாமை, முகஸ்துதி, தற்குறி, ஆணவம், தற்பெருமை இவைகளையெல்லாம் அழித்து தன்னகத்தே மனம் மகிழக்கூடிய மாநபி தாஹா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்வை தூய்மையாக கற்றுக் கொடுத்த வாழ்வை நாம் தூய்மைப்படுத்தி எடுத்து அமல் செய்து உயர்வாக ஆகுவதற்குண்டான முயற்சி செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு இந்த பரக்கத்து பொருந்திய துல்காதா மாதத்தின் இறுதியிலே துல்ஹஜ்ஜை அடைவதற்காக உல்ஹியாவை எதிர்நோக்கி ரெடியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்மை அல்லாஹ் அகத்தையும் புறத்தையும் தூய்மையாக்கி காபாவை எப்படி உலகத்திற்கு அல்லாஹ் சீரும் சிறப்பமாக ஆக்கினானோ நம்மை, நம்முடைய உடலை, நம்முடைய உயிரை மறுமைக்கு சீரும் சிறப்புமாக ஆக்கி உயர்ந்த தரஜாவை அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்பை அமலை அல்லாஹ் நம்மிடத்தில் எடுத்துக்கொள்வானாக, கபூல் செய்வானாக.
நம்மையும் நம்முடைய தாய் தந்தை உற்றார் உறவினர் மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம்பேத்தி கியாமனோடைய நாள் வரை முழு சமூகத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தலை சிறந்த உயர்ந்த வெற்றி கூட்டமாக ஆக்கி வைப்பானாக. எங்களுடைய அகத்தையும் புறத்தையும் தூய்மையாக்கிய ரப்பே எல்லா அமல்களையும் கபூல் செய்வாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லீம் தஸ்லீம். வஸ்ஸலாமும் அலா மனித்தபஅல் ஹுதா.